பந்த பாசம் உறவுகள் அத்தனையையும் பின்னுக்கு தள்ளிவிட்டு பணம் உயரத்தில் சிம்மாசனமிட்டு அமர்ந்து விட்டது. பணத்தால் வாங்க முடியாத சில பொருட்கள்: 1 நடத்தை, 2 ஒழுக்கம், 3 மரியாதை, 4 காதல், 5 பொது அறிவு, 6 நம்பிக்கை, 7 பொறுமை, 8 நேர்மை. எவரை பற்றியாவது விமர்சிப்பதற்கு முன் அவர்கள் பயணித்த பாதையில் ஒரு தடவையாவது நம்மால் பயணிக்க முடியுமா என்று மட்டும் பார்ப்போம். அடுத்த தலைமுறைக்கு சேர்த்து வைப்பது நியாயம். ஆனால் அடுத்தவனை சுரண்டி சேர்த்து வைப்பது அடுத்த தலைமுறைக்கு சேர்த்து வைக்கும் பாவம். பயன்படுத்தப்படாததால் இரும்பு துருப்பிடிக்கிறது, தேங்கி நிற்பதால் நீர் அதன் தூய்மையை இழக்கிறது. அதே போலவே செயலற்ற தன்மை மனதின் வீரியத்தை குறைக்கிறது. உறக்கமற்ற இந்த நீள் இரவை கடப்பது சகதி நிறைந்த பெரும் நிலப்பரப்பை கடப்பதைப் போல அவ்வளவு கடினமானதாக உள்ளது. விழிப்புணர்வு என்பது வெற்றியின் முக்கிய அங்கமாகும். உங்களிடம் இருந்தால் அதை கற்பியுங்கள். உங்களிடம் அது இல்லாவிட்டால் அதை தேடுங்கள். யாருடைய அன்பையும் பெற்றுவிட்டதாக பெருமைப்படாதீர்கள். மாறும் குணம் மனிதருக்கே உரியது. அளவுக்கு அதிகமாக அன்பை பிறரிடமிருந்து பெறவும் கூடாது, பிறருக்கு கொடுக்கவும் கூடாது. இரண்டுமே வேதனையை தரும். இங்கே தூக்கி விட்டவர்களை விட தூக்குவது போல் விட்டவர்களே அதிகம். வழக்கத்திற்கு மாறாக சிலர் அன்பு காட்டும் போது கோவிலுக்கு நேர்ந்துவிட்ட ஆட்டுக்கெடாதான் கண் முன்னே வந்து போகிறது. பணம் உன்னிடம் இருந்தால் யாரையும் உனக்கு தெரியாது. பணம் உன்னிடம் இல்லை என்றால் உன்னை யாருக்கும் தெரியாது. உன் தவறை உன்னிடம் கூறினால் அவன் நண்பன். உன் தவறை மற்றவர்களிடம் கூறினால் அவன் துரோகி. சிந்திக்க தெரியாதவன் முட்டாள். சிந்திக்க தெரிந்தும் சிந்திக்காதவன் சோம்பேறி. பிறர் சிந்திப்பதை கெடுப்பவன் அயோக்கியன். தனிமைகள் கிடைப்பது உன்னை நீ தெரிந்து கொள்ள, தவறுகள் நடப்பது உன்னை நீ திருத்திக் கொள்ள, முயற்சிகள் எடுப்பது உன்னை நீ முன்னேற்றிக் கொள்ள, எதிரிகள் கிடைப்பது உன்னை நீ வளர்த்து கொள்ள. எல்லோரிடமும் உங்கள் சோக கதைகளை சொல்லிக் கொண்டிருக்காதீர்கள். உங்களுக்கு தான் அது வாழ்க்கை, பிறருக்கு அது மற்றொரு டிவி சீரியலே. விதிக்கும் கர்மாவுக்கும் உள்ள வேறுபாடு. பள்ளிக்கு செல்ல முடியாத ஒருவன் கல்லூரியின் முதலாளி ஆகலாம். இது விதி. ஒருபொழுதும் அவனால் கல்லூரியில் வகுப்பு எடுக்க இயலாது. இதுதான் கர்மா.
எவ்வளவு கொட்டி கொடுத்தாலும் பணக்காரனால் வாங்கிட முடியாததும், கொட்டி கொடுக்காவிட்டாலும் ஏழையால் வாங்க முடியாத ஒரே விஷயம் நிம்மதியான உறக்கம் மட்டுமே. மருந்து சீட்டு போலதான் வாழ்க்கையும். என்ன எழுதி இருக்கிறது என்று படைத்தவனுக்கு மட்டுமே வெளிச்சம். நல்லது எது கெட்டது எது என்பதை யார் சொன்னாலும் அனைவரின் கூற்றையும் நீ நம்பலாம். ஆனால் ஆராய மட்டும் மறந்து விடாதே. உன் சுய சிந்தனையை முடக்கி விடாதே. அன்பில் சந்தோஷம் இருக்க வேண்டும், சந்தேகம் இருக்கக்கூடாது. அன்பு இருக்க வேண்டும், ஆணவம் இருக்கக்கூடாது. கண்டிப்பு இருக்க வேண்டும், கட்டாயம் இருக்கக்கூடாது. விருப்பம் இருக்க வேண்டும், வெறுப்பு இருக்கக்கூடாது. நம்பிக்கை இருக்க வேண்டும், நடிப்பு இருக்கக்கூடாது. உண்மை இருக்க வேண்டும், பொய் இருக்கக்கூடாது. கடந்து போ, முடிஞ்சா கண்டுக்காம போ, ஆனா உடஞ்சி மட்டும் போகாத. ஒரு வாடகை வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டிற்கு போகும்போது அந்த வீடு முழுக்க நினைவுகள் நிறைஞ்சி இருக்கும். திரும்ப அந்த வீட்டுக்கு போக மாட்டோம். ஆனால் அந்த வழியா போனா அங்கே வாழ்ந்த வாழ்க்கை பாடமா கண்ணுக்கு முன்னாடி ஓடும். அதெல்லாம் சொன்னா புரியாது. எங்கே அதிகம் நம்பிக்கை வைக்கிறோமோ அங்கேதான் அதிகம் ஏமாற்றம் அடைகிறோம். பெற்றோர் உயிரோடு இருக்கும்போது ஒருவேளை சோறு போடாதவன் இறந்த பிறகு போட்டோவுக்கு மாலை போட்டு வாழை இலையை படையல் வைத்து குடும்பத்துடன் காக்காவை காக்கா என்று கூவி அழைப்பதில் எந்த பயனும் இல்லை. இந்த நடிப்பு உன் பாவ கணக்கில் தான் சேரும். பாவ புண்ணியம் பார்க்கிறவன் தான் மிகவும் கஷ்டப்படுகிறான். பிறருக்கு துரோகம் பண்ணுகிறவன் கஷ்டம் இல்லாமல் வாழ்கிறான். நான் சபித்தேன் நடந்து விட்டது என சொல்ல இங்கே பலர் உண்டு. நான் வாழ்த்தினேன், வார்த்தை பலித்தது, நன்றாக வாழ்கிறார் என சொல்லிடத்தான் இங்கு எவரும் இல்லை. வெறுப்பை விதைத்த இடத்தில் அன்பை அறுவடை செய்ய நினைப்பது முட்டாள்தனம். நாமே கையை காலை அசைச்சா அதுக்கு பேரு யோகா, உடற்பயிற்சி. அடுத்த ஆளு நம்ம கையை காலை அசைச்சு விட்டா அதுக்கு பேரு பிசியோதெரபி. வசதி எப்படி? அடுத்தவர் திரும்பி பார்க்கும் அளவிற்கு இருக்க வேண்டுமே தவிர திருத்தி பார்க்கும் அளவிற்கு இருக்கக்கூடாது நம் வாழ்க்கை. முட்டை போடும் 3 உயிரினங்கள் பேர் சொல்லு. கணக்கு teacher, physics teacher, chemistry teacher. கல்யாணம் ஆனவனுக்கு அடி விழுதேன்னு கவலை, கல்யாணம் ஆகாதவனுக்கு முடி விழுதேன்னு கவலை. தினமும் சூரிய உதயத்திற்கு முன்பே எழுந்தால் சகல செல்வங்களும் தேடி வரும். அப்படியென்றால் நியூஸ் பேப்பர் போடுபவர் BMW காரில் அல்லவா சுற்ற வேண்டும்?
வாழும் நாட்களில் சந்தோஷத்தையும் மன அமைதியும் மட்டும் தேடு. வாழ்நாள் தேவைகளை தேடி அலையாதே. அவைகள் ஒருபோதும் தீர்ந்து விடாது. அடுத்தவர்கள் பார்வையும் நம் பார்வையும் ஒன்றாவதில்லை. நமது பார்வையில் நாம் தெளிவாக இருக்க வேண்டும். நாம் நாமாகவே இருக்கணும். போதிய அளவு தண்ணீர் குடிக்காவிட்டால் என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படும்? ஆக்சிஜன் குறைபாடு ஏற்படக்கூடும். சிறுநீரக பையில் கிருமிகள் தாக்குதல் ஏற்படும். மூட்டுக்கள் பலவீனமாகும். மலச்சிக்கல் ஏற்படும். உடல் எடை அதிகரிக்கும். சருமம் சுருக்கம் தொடங்கும். வயிற்றுப்புண், ஆசிடிட்டி ஏற்படும். நாள் ஒன்றுக்கு 2 முதல் 2.5 லிட்டர் தண்ணீர் குடிப்பது மிகவும் நல்லது. கணவர் துணை இருந்தால் பல அவமானத்தையும் பல துயரத்தையும் கூட கடந்து விடலாம். அதே கணவர் தன் துணையையே அவமானப்படுத்தியோ அசிங்கப்படுத்தியோ இருந்தால் அந்த பெண்ணுக்கு அதைவிட பெரிய துயரம் எதுவும் இல்லை. ஒரு சந்தர்ப்பத்தை வைத்து உங்கள் நடத்தையை தீர்மானிக்கும் யாரும் நிச்சயமாக உங்களுடன் இருக்க தகுதியற்றவர்களே. பிடிவாதமும் கோபமும் உன் இயலாமையின் வெளிப்பாடு. நம் பிரச்சனைகளை நாமே தீர்த்து கொள்ளும் போது மன வலிமையும் நம்பிக்கையும் இன்னும் அதிகரிக்கிறது. நிறம் மாறும் பச்சோந்திகளை விட அடிக்கடி மனம் மாறும் மனிதர்களிடமே அதிக கவனம் தேவை. பாவம் செய்யாதே. மனிதன் தன் செய்யும் பாவ கர்மத்தின் பிடியிலிருந்து தப்பவே முடியாது. தப்பித்து கொள்ளும் இடம் பரந்த வானிலும் இல்லை, ஆழ்ந்த கடலிலும் இல்லை. தூக்கி எறியவும் முடியாமல், விலகிச் செல்லவும் முடியாமல், வெறுத்து ஒதுக்கவும் முடியாமல், நொடிக்கு நொடி, கணத்திற்கு கணம் நினைவுகளால் வாட்டி வதைக்கும் ஒரு உறவு நம் எல்லோர் வாழ்க்கையிலும் இருக்கும். அவர்கள்தான் நம் ஆழ்மனத்தில் நேசிக்கப்படுபவர்கள். எப்படி இருக்கிறாய் என்று கேட்கையில் நன்றாக இருக்கிறேன் என்று சொல்லப்படும் அழகிய பொய்யில்தான் வாழ்க்கை ஏதோ அழகாக மிளிர்கிறது. நன்றாக கவனித்து பார். நீ பாவம் பார்த்த யாரோ ஒருவன் தான் சமயம் பார்த்து உன்னை பதம் பார்த்து இருப்பான். இந்த உலகம் உன்னை தூக்கி வைத்து ஆடுவதையும் தூக்கி எறிந்து வீசுவதையும் நிர்ணயிப்பது உன் குணமல்ல, நீ வைத்திருக்கும் பணம். பணம் ஆறாம் அறிவு போன்றது. அதில்லாமல் மற்ற 5 அறிவுகளையும் நீங்கள் பயன்படுத்த முடியாது. ஒரு பிரச்சனை முற்றுகிறது என்றால் அது முடிய போகிறது என்று அர்த்தம். பிரச்சனை முற்றுவதை எண்ணி பயப்படாதே. ஒரு வழியாக அது முடிவுக்கு வருகிறதே என்று தைரியமாக இரு.
ஒரு ஆண் பொறுப்புடன் செயல்பட்டால் அந்த குடும்பம் நன்றாக இருக்கும். ஒரு பெண் பொறுப்புடன் செயல்பட்டால் அந்த தலைமுறையே நன்றாக இருக்கும். யாரிடம் எல்லாம் விலகி இருக்க வேண்டும்? 1. மதிக்காதவர். 2. தாழ்த்தி பேசுபவர். 3. விமர்சிப்பவர். 4. உபயோகிப்பவர். 5. உங்களை ஏமாற்றுபவர். 6. நம்பிக்கை துரோகம் செய்பவர். கடனானது ஓர் எலிப்பொறி போன்றது. அதன் உள்ளே நுழைந்து விடுவது எளிது. ஆனால் நுழைந்து விட்டாலே அதிலிருந்து வெளியேறுவது கடினம். அதிகம் பணம் வைத்திருப்பவர்களை பார்த்து பொறாமைப்பட்ட காலம் போய் ஆரோக்கியமாக இருப்பவர்களை பார்த்து பொறாமைப்படும் காலம் இது. எந்த ஒரு மினரல் வாட்டரும் நம் ஊர் மண்பானை தண்ணீருக்கு ஈடாகாது. தற்பெருமை பேசுபவர்களிடம் தரத்தை எதிர்பார்க்காதே. பணக்காரர்களிடம் பாசத்தை எதிர்பார்க்காதே. பழகியவர்களிடம் பணத்தை எதிர்பார்க்காதே. உறவினர்களிடம் உண்மையை எதிர்பார்க்காதே. உலகத்திடம் எதையுமே நிரந்தரமாய் எதிர்பார்க்காதே. விதிக்கும் கர்மாவுக்கும் உள்ள வேறுபாடு. பள்ளிக்கு செல்ல முடியாத ஒருவன் கல்லூரியின் முதலாளி ஆகலாம். இது விதி. ஒருபொழுதும் அவனால் கல்லூரியில் வகுப்பு எடுக்க இயலாது. இதுதான் கர்மா. திருமணம் முடித்து வந்த பெண்ணை முடிந்தவரை சந்தோஷமாக வைத்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் அவள் வேரோடு எடுத்து நடப்பட்ட மரம் ஆவாள். பராமரித்தால் மட்டுமே துளிர்விடும், இல்லையேல் பட்டு போய்விடும். சாட்சிகள் இல்லை என்று துள்ளாதே. உன் மனசாட்சி ஒன்று உள்ளது, அது இப்போ பேசாது. நீ படுத்த படுக்கையாக இருக்கும்போது பக்குவமாக பேசும். தூக்கம் மிகவும் விசித்திரமானது. வரும்போது எல்லாவற்றையும் மறக்க செய்கிறது. ஆனால் அது வராத போது எல்லாவற்றையும் நினைவுபடுத்துகிறது. அலட்சியப்படுத்தும் இடத்தில் அன்புக்காக ஏங்கி அவமானப்பட்டு நிற்காதே. அன்பு பெரிது என்றாலும் தன்மானம் அதைவிட பெரிது.